அரசு பள்ளியில் பயின்று கல்லூரிகளில் சேரும் மாணவர்களுக்கான தமிழ் புதல்வன் திட்டம் இன்று தொடக்கம். மாதம் ஆயிரம் ரூபாய் நிதி வழங்கும் திட்டத்தை கோவையில் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். தகுதி நீக்கத்தை எதிர்த்து வினேஷ் போகத் தாக்கல் செய்த மனு மீது இன்று விசாரணை. பாரிஸ் உள்ள சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பிக்கிறது. Paris Olympic போட்டியில் ஈட்டி எறிதலில் வெள்ளிப்பதக்கம் வென்றார் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா. பாகிஸ்தான் வீரர் நதீம் தொன்னூற்றி இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கத்தை தட்டிச் சென்றார். Paris Olympic தொடரில் ஆடவர் ஹாக்கியில் வெண்கலம் வென்றது இந்தியா. பரபரப்பான போட்டியில் ஸ்பெயினை வீழ்த்தி அபாரம். வெற்றியுடன் விடைபெற்றார் இந்திய ஹாக்கி அணியின் கோல் கீப்பர் ஸ்ரீஜேஷ். தமிழ்நாட்டிலிருந்துதான் ஹாக்கி பயணம் தொடங்கியதாக பேட்டி.
நான் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸில் தமிழ்நாடு ஹாக்கியில் வந்துச்சு. அங்கேருந்து தான் எல்லாமே ஐஓபியில் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணேன். தென் அங்கேருந்து தான் எல்லாம் ஸ்டார்டிங்கும் ஆயிடுச்சு.
அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசிக்காமல் உள்நோக்கத்துடன் வக்ஃபு திருத்த மசோதாவை அரசு கொண்டு வந்துள்ளது. நியூஸ் எயிட்டின் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி விமர்சனம்.
கொண்டு வந்திருக்கக்கூடிய பெரும்பாலான திருத்தங்கள் தேவையில்லாத திருத்தங்கள். இப்படி நேரடியா ஒரு பில்லை கொண்டு வந்து யார்கிட்டையும் கலந்து ஆலோசிக்காமல் ஒரு பில்லை கொண்டு வரதை விட நிச்சயமா அதை கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்பது என்பது நிச்சயமா இதை விட ஒரு சிறப்பான ஒன்றாகத்தான் இருக்கும்.
மருத்துவ படிப்புக்கு விண்ணப்பிக்க இன்று ஒரு நாள் அவகாசம். முதற்கட்ட கலந்தாய்வு வரும் இருபத்தொன்றாம் தேதி தொடக்கம். சென்னை பாண்டி பஜாரில் பனகல் பார்க் பகுதிகளில் வாடகை செலுத்தாத நூற்று எழுபது கடைகளுக்கு சீல். மொத்தம் மூன்று கோடி ரூபாய்க்கும் மேல் பாக்கி வைத்துள்ள நிலையில் மாநகராட்சி நடவடிக்கை. ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கு கொலை மிரட்டல் கடிதம் அனுப்பியதாக தனியார் பள்ளி தாளாளர் அருண்ராஜ் கைது. செம்பியம் காவலர்கள் நடவடிக்கை. சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள புதிய மீன் அங்காடியை வரும் பனிரெண்டாம் தேதி திறந்து வைக்கிறார் முதலமைச்சர். பயனாளிகளுக்கு கடைகள் ஒதுக்கும் பணி நிறைவு பெற்றுள்ளதாக மாநகராட்சி அதிகாரிகள் தகவல். சுதந்திர தினம் நெருங்குவதையொட்டி சென்னை விமான நிலையத்திற்கு ஏழு அடுக்கு பாதுகாப்பு. உள்நாட்டு விமான பயணிகள் ஒன்றரை மணி நேரமும் சர்வதேச விமான பயணிகள் மூன்றரை மணி நேரம் முன்னதாக வருகை தர அறிவுறுத்தல். தங்கம் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்வு. மீண்டும் ஐம்பத்தோராயிரம் ரூபாயை கடந்தது.
எல்லை தாண்டியதாக பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் முப்பத்து மூன்று பேர் கைது. தொடரும் இலங்கை கடற்படையின் அட்டூழியத்தால் மீனவர்கள் அச்சம். நடிகர் விஜய் சேதுபதி பற்றி அவதூறாக பேசிய அர்ஜுன் சம்பத்திற்கு நான்காயிரம் ரூபாய் அபராதம். கோவை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் அபராத தொகையை நேரில் செலுத்தினார். திண்டுக்கல் அருகே செந்துறை டாஸ்மாக் கடையில் சோதனையின் போது பணத்தை திருடியதாக புகார். மதுவிலக்கு சார்பு ஆய்வாளர் முத்துக்குமார் உள்ளிட்ட நான்கு காவலர்கள் ஆயுதப்படைக்கு மாற்றம். மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி அருகே கார் மீது அரசு பேருந்து மோதி விபத்து. குழந்தை உட்பட இருவர் உயிரிழப்பு. ஒடிசாவில் ரேஷன் பொருட்களை வழங்க ஏடிஎம் அறிமுகம். ரேஷன் கார்டு நம்பருடன் கைரேகை வைத்தால் பணத்தை போன்று அரிசி பருப்பு வரும். வங்கதேசத்தில் முகமது யூசுப் தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்பு. நாட்டின் சுதந்திரத்தை இளைஞர்கள் பாதுகாத்ததாக பெருமிதம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஒரே நாளில் இரண்டு பதக்கங்களை வென்ற இந்தியா ஒரு வெள்ளி நான்கு வெண்கலத்துடன் அறுபத்து மூன்றாவது இடம் பிடித்தது. தமிழகத்தில் உயர்கல்விக்கு செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கோவை அரசு கலைக்கல்லூரியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் குருசாமியிடம் கேட்கலாம். குருசாமி, இந்த தமிழ் புதல்வன் திட்டம் தொடக்க நிகழ்வு என்பது எங்கு நடக்க இருக்கிறது? அதே போன்று இந்த திட்டம் சார்ந்த விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
தமிழகத்தில் அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து படித்து முடித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டமானது இன்று தமிழகம் முழுவதும் துவங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தினை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கோவை அரசு கலை கல்லூரி வளாகத்தில் இன்றைய தினம் துவக்கி வைக்க இருக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் தற்பொழுது தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. காலை பதினோரு மணி அளவில் இந்த திட்டமானது கோவை அரசு கலைக்கல்லூரி வளாகத்தில் துவங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் தமிழ் வழியில் படித்து வந்த மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த திட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் அந்த மாணவர்களுக்கு அதற்கான டெபிட் கார்டுகளை இன்றைய தினம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்க இருக்கிறார். இதன் சரியாக பதினோரு பத்து மணி அளவில் மேடைக்கு வந்து இந்த திட்டத்தை துவக்கி வைக்கிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கோவை உக்கடம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேம்பாலம் ஒன்று நானூத்தி எழுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புதிய பாலத்தையும் திறந்து வைக்கக்கூடிய நிகழ்விலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து கனியூர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நூத்தி பதினாறு அடி உயர கொடிக்கம்பம் மற்றும் கலைஞர் கருணாநிதி அவர்களின் வெண்கல சிலை ஆகியவற்றையும் திறந்து வைக்கிறார். அடுத்தடுத்து மூன்று நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் கோவை வர இருக்கிறார்.
தமிழ் புதல்வன் திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சரால் இன்னும் சில மணி நேரத்தில் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது. இது சார்ந்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி குருசாமி.